கட்டுக்கழுத்தி வந்திருக்கா வெறுங்கையோட அனுப்பாத அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்ற முறை காலம் காலமாக இருந்திருக்கு. வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள் நமக்கு சந்தோஷத்தையும் செல்வ வளத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்களாம். கண்டிப்பாக அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களை நம்ம உபசரிப்போம். எப்படியெல்லாம் செய்யலாம்? எந்த சுமங்கலி பெண்கள் உங்க வீட்டுக்கு வந்தாலுமே அது யாரா இருந்தாலும் சரி, முதல்ல வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க. வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்கள உட்கார வைங்க. உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணியாச்சும் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச ஏதாவது சாப்பிட கொடுங்க. எந்த வீட்டில் சுமங்கலி பெண்கள் அதிகமாக வராங்களோ அந்த வீட்டில் தீய சக்தி நெருங்காது. ஏன்னா அவங்க அணியிற திருமங்கல்யத்திற்கு, Mitti க்கு, உச்சி வகையில் வைக்கிற குங்குமத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு. சுமங்கலி பெண்கள்னாவே நம்ம என்ன வந்து காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம ஆயா தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே எடுத்துக்கலாம். அவங்க வந்து சுமங்கலி பெண்களை மொதல் வீட்டுக்கு வந்தாங்கன்னாவே வீட்டுக்குள்ளே உள்ளே கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க நல்ல தெய்வீக சக்தியை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அந்த காலத்து வீட்லேயே நிறைய சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க. அதனால வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தோம்னாவே வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். எந்த வீட்லேயுமே, எந்த வீட்டில் சுமங்கலி பெண்கள் நிறைய இருக்கிறாங்களோ வந்து போகிறாங்களோ அந்த வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் அனுபவிச்சு பார்த்தா கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் இப்போ வந்து காலத்தின் நிமித்தம் எல்லார் வீட்லேயும் ஒரு சுமங்கலி பெண்கள் தான் இருக்கிறோம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை, எல்லாரும் வந்து தனித்தனியாக இருக்கிறதுனால வந்து அப்படிதான் இருக்கிறோம். அப்போ நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள் நம்ம எப்படி கவனிக்கணும், அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு நம்ம அன்போடு உபசரிக்கலாம். எப்படியெல்லாம் உபசரிக்கலாம்? வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்குற பழக்கத்தை ரெகுலராகவே வச்சுக்கோங்க. அது நல்ல தெய்வீக சக்தியை கொண்டு வந்து சேர்க்கும். அது சந்தோஷத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மிகவும் விசேஷமிக்க ஒரு பொருள் இருக்கு, பூக்கள். எல்லா பூக்களுமே கொடுக்கலாம், வாசனை மிக்க எல்லா பொருட்களுமே பூக்களுமே கொடுக்கலாம். ஆனால் இந்த மல்லிகை பூ மட்டும் மிகவும் விசேஷமானது. மல்லிகை பூ மகாலட்சுமிக்கு உரியது. அதனால இந்த மகாலட்சுமிக்கு உரிய மல்லிகை பூவை சுமங்கலி பெண்களுக்கு இல்லை வீட்டில் இருக்க சுமங்கலி பெண்கள் அடிக்கடி வச்சுட்டு வந்தாங்கன்னாவே அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கும், செல்வ வளம் பெருகும். இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க, சுமங்கலி பெண்ணை கட்டு கழுத்தி வந்திருக்காங்க வெறுங்கையோட அனுப்பாத. கட்டு கழுத்தினா சுமங்கலி பெண்கள், கட்டு கழுத்தி வந்திருக்கா வெறுங்கையோட அனுப்பாத அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்ற முறை காலம் காலமாக இருந்திருக்கு. அதை தான் விசேஷ நாட்களில் வரலட்சுமி பூஜை, மகாலட்சுமி பூஜை இந்த மாதிரி நாட்களில் மஞ்சள் குங்குமம், ப்ளவுஸ் விட்டு புடவை இதெல்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு நம்மளால் முடிஞ்ச புடவை வைக்க முடியலன்னு வெறும் ப்ளவுஸ் கூட வைக்கலாம். அந்த மாதிரி பொருட்களை நம்ம வந்து கொடுத்து ஒரு 5 பேருக்கோ 7 பேருக்கோ 9 பேருக்கோ 11 பேருக்கோ ஒற்றைப்படையில் வச்சு நம்ம கொடுத்தா ரொம்பவே நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம்னாவே நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். அதே போல் திருமண நாட்களில் அவங்களுடைய திருமண நாட்களில் நம்ம வீட்டுக்கு வந்து விசேஷம் மிக்க மெட்டியை கொடுத்து பாருங்க. அவங்க முகம் மலர்ச்சி, உங்களால் கையில் Mitti எப்போதுமே வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால கம்மி விலையில கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்க Mitti உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி காசு இருந்தால் நல்லா வெயிட்டாக இருந்து கூட வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன மெட்டிகளை வாங்கி வச்சுக்கோங்க. அட்ஜஸ்டபிள் மெட்டியாக வச்சுக்கோங்க. பத்தும் பத்தாமல் கொடுக்கக்கூடாது. அட்ஜஸ்டபிள் Mitti வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களை நல்லபடியாக வாழ்த்திட்டு போவாங்க. அது உங்களுக்கு செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் சுமங்கலி பெண்கள் வந்து நம்ம இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போகிறவங்களாயிட்டாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி கொடுக்கலாம்னா அவங்க தினம் பயன்படுத்துகிற என்ன மாதிரி பொருட்கள் என்ன வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து நம்ம இதுதான் கொடுக்கணுன்ற ஒரு சில விஷயங்களை கொடுத்துருப்போம். ஆனால் அது அவங்களுக்கு பயன்படாத பொருட்களாக இருந்தால் அதை நம்ம கொடுக்கறது வேஸ்ட்டு. அதனால தான் சுமங்கலி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளானாலும் கொடுக்கலாம். அது ரொம்பவே விசேஷமானது. நீங்கள் வந்து அவங்க வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுங்க கொடுக்கலாம், அவங்களுக்கு ஹேண்ட்பேக் வாங்கி கொடுக்கலாம், பூஜை சாமான்களை கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு சில கேட்குறாங்க. கண்டிப்பாக கொடுக்கலாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வச்சிருக்க பூஜை அறையில் இருக்க பூஜை சாமான்களை தான் கொடுக்கக்கூடாது. புதுசு புதுசாக வாங்கி பூஜை சாமான்களை கொடுத்து பாருங்க. அது ரொம்ப நல்ல விசேஷமானது. பூஜை சாமான்கள் சின்ன இந்த விளக்கு கொடுக்கலாம், மஞ்சள் குங்குமம் வைக்கிற மாதிரி கொடுக்கலாம், பூஜைக்கு பிரசாதம் வைக்கிற கிண்ணங்களை கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்டு வரப்போ அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கு வந்து நல்ல நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸு யாராவது வந்து அக்கா தங்கை இந்த மாதிரி எல்லாம் வர்றப்போ நம் வீட்டில் உணவு உண்பவர்களாக இருந்தால் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு அன்னைக்கு என்ன செய்றீங்களோ நல்லா சுத்தமாக இருக்கணும். சைவ உணவாக அவங்களுக்கு வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் உணவு படைச்சு பாருங்க. மிக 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 நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல பண வரவை கொண்டு வந்து சேர்க்கும். நெய்யிலான இனிப்பு வகைகள், அந்த மாதிரி இனிப்பு வகைகள் வீட்டில் இருந்துச்சுன்னா எந்த சுமங்கலி பெண்களை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன தட்டில் வச்சு, இலை இருந்தால் இலையில கொடுங்க, தட்டில் வச்சு கொடுத்து பாருங்க. அது வந்து மகாலட்சுமிக்கே கொண்டு போய் சேர்க்குற மாதிரி தான். இந்த சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்கவே உங்கள் வீடு வளமான ஒரு வாழ்க்கையை வந்து சேரும். இது வந்து நம்பி செய்யணும். ஓகே, வீட்டில் வந்து திருமணமாகாத பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்க முதிர்ந்த சுமங்கலி பெண்கள் கிட்ட அவங்க கிட்ட அப்பப்போ நம்மளால் நல்ல விசேஷ நாட்களில் குங்குமம் வைத்து விட சொல்லுங்க. அது அவர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். குழந்தைகளுக்கு கூட அந்த மாதிரி தான் நல்லா நம்ம அடிக்கடி அந்த மாதிரி சுமங்கலி பெண்கள்கிட்ட நம்ம குங்குமம் வச்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு படிப்பு, நல்ல குணங்கள், லட்சுமி கடாட்சியம் நிறைந்த குழந்தைகளாக இருப்பாங்க. இது நம்ம வந்து ஈஸி தான், சொல்கிறது ஈஸியை நம்ம செய்ய மாட்டோம். இது எல்லாம் தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆனால் நம்ம செய்யறது கிடையாது. இதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, சுமங்கலி பெண்களுக்காகவே நிறைய விரதங்கள் கடைபிடிப்பாங்க. அப்போ வந்து சுமங்கலி பெண்கள் வந்து அணியக்கூடிய கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், நிறைய விஷயங்கள் வச்சுருப்பாங்க. ப்ளவுஸு, புடவை, இந்த மாதிரி எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு மகாலட்சுமி பூஜை, வரலட்சுமி நோன்பு, இன்னும் நிறைய மகாலட்சுமிக்கு நடத்துகிற, அம்மனுக்கு நடத்துகிற ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி வச்சு அந்த உடைகளை வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்குற வழக்கம் இருந்துச்சு. நம்ம வீட்டில் பிறந்த பெண்கள் சுமங்கலி பெண்ணாக இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்? நம்ம வீட்டில் பிறந்த பெண்கள் திருமணமாகி போனதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம நல்லபடியாக வர வச்சு அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஏதாவது செய்வாங்க. அப்படி இல்லைன்னா அண்ணன் தம்பிகள் நீங்கள் அவங்களுக்கு நல்லா வந்து உபசரணை பண்ணி அவங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது கொடுத்து அவங்க சந்தோஷப்படுற மாதிரி, அதாவது சுமங்கலி பெண்கள் அணியக்கூடிய எது கொடுத்தாலும் சரி, Mitti கூட கொடுக்கலாம். திருமண நாட்கள் போன்ற நாட்கள் வரப்போ Mitti எல்லாம் கொடுத்தா ரொம்பவே விசேஷமானது. அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் கொடுக்கும். இன்னும் வந்து இந்த மஞ்சள், சிவப்பு, பச்சை இந்த மாதிரி புது புத்தாடைகளை கொடுக்கலாம். கண்ணாடி வளையல் நம்ம சொல்கிற மாதிரி கொடுக்கலாம். மிக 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 முக்கியமான வெள்ளி செவ்வாய் யாரா நீங்கள் வந்து சுமங்கலி பெண்களை கண்டா மகாலட்சுமிக்கு உகந்த மல்லிகை பூவை வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக அதை ஒட்டின மாதிரியே உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்துகிட்டே இருக்கும், பண வரவு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மல்லிகை பூவு மகாலட்சுமி ஈர்க்கும் சக்தியுடையது. அது என்ன பண்ணணும்னா, அந்த சுமங்கலி பெண்களை வாங்குறப்பயே அவங்க மனசு முழுவதும் சந்தோஷமா அடைஞ்சுவாங்க. அப்போ அந்த கணம் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் வந்து சேர்ந்துடும். அதனால தான் இந்த மல்லிகை பூ மிகவும் விசேஷமானது. அதுவும் நமக்கு ஏற்கனவே ரொம்ப தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் நம்ம மறந்துடுறோம், விட்டுறோம், சரி அப்படியே ஞாபகம் இருக்கிறது. அதே போல் வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து இன்னும் சில பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நம்ம கொடுக்குறப்ப ரொம்ப விசேஷமானது. அவங்க வீட்டுக்கு பூஜைக்கு தேவைப்படுற மஞ்சள், குங்குமம், அப்புறம் கல்கண்டு, ஊதுபத்தி, சூடம், இந்த மாதிரி பொருட்கள், விசேஷமிக்க சாமி படங்கள். உங்கள் வீட்டில் இருக்க சாமி படங்கள் பயன்படுத்தி சாமி படங்கள் கொடுக்கக்கூடாது. சாமி படங்கள், சாமி புக்கு, இந்த மாதிரி ஸ்லோகங்கள், இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறப்ப ஆன்மீகத்தை விரும்புகிற சுமங்கலி பெண்களாக இருந்தால் ரொம்பவே விரும்பி வாங்குவாங்க. அது உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து இருக்கும்.
நல்ல நல்ல விஷயங்களை நம்ம பார்த்தாச்சு, ஞாபகப்படுத்தியாச்சு. மிக்க நன்றி. மீண்டும் அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருக்கணும், மகாலட்சுமியோட அருள் எல்லார் வீட்லேயும் இருக்கணுமே. நான் என்னுடைய கொள்கையாக இருந்தால் எல்லார் வீட்லேயும் சந்தோஷமாக இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருக்கணும். மிக்க நன்றி.